காண்டூரா லேசர் அறுவை சிகிச்சை திருச்சியில் முதன்முறையாக ஜோசப் கண் மருத்துவமனையில் அறிமுகம். திருச்சி ஜோசப் கண் மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் எம் பிரதீபா, துணை இயக்குநர் டாக்டர் அகிலன் அருண்குமார், டாக்டர் பிரக்யா ஃபார்மர், லேசிக் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அக்ஷயா, டாக்டர் பிரியா மற்றும் நிர்வாக அதிகாரி சுபா பிரபு ஆகியோர் மருத்துவமனை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அதில், தமிழகத்தில் இன்றைக்கு திரும்பிய பக்கமெல்லாம் கண் மருத்துவமனைகள் பெருகிவிட்டன. ஆனாலும் திருச்சி மற்றும் சுற்றியுள்ள மாவட்ட மக்களுக்கு ஏதாவது கண் சார்ந்த பிரச்சனை என்றால் அனைவரும் பரிந்துரைப்பது ஜோசப் கண் மருத்துவமனையை தான். அந்த அளவிற்கு தனது தன்னிகரற்ற சேவையாலும் தரமான மருத்துவத்தாலும் உயர்ந்து நிற்கிறது இம்மருத்துவமனை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறில் டாக்டர் ஜோசப் ஞானாதிக்கம் என்பவரால் அனைவருக்கும் தரமான கண் அறுவை சிகிச்சை அளிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இம்மருத்துவமனை இன்று கண் மருத்துவத்திற்கான மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக செயல்பட்டு வருகிறது. முப்பது சிறப்பு மருத்துவர்களின் துணையுடன் இதுவரை பத்து லட்சத்திற்கும் மேலானவர்களுக்கு அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டுள்ளன. திருச்சியில் தேசிய தர நிர்ணய சான்றிதழ் பெற்ற முதல் கண் மருத்துவமனை என்ற பெருமை ஜோசப் கண் மருத்துவமனையையே சேரும். திருச்சி மற்றும் சுற்று வட்டார மக்களின் பேராதரவை பெற்று வெற்றிகரமாக தொன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இயங்கி வரும் ஜோசப் கண் மருத்துவமனை தற்போது பார்வை குறைபாடுகளை நுட்பமாக கையாளும் விதத்தில் கான்டூரா லேசிக் எனும் அட்வான்ஸ்டு டெக்னாலஜியை திருச்சியில் முதன்முறையாக அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறது. தற்போது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வயது வித்தியாசமின்றி பலரும் பார்வை குறைபாட்டால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அதிலும் குறிப்பாக கிட்டப்பார்வை, தூரப்பார்வை ஆகியவற்றின் பாதிப்பு அதிகமாக ஏற்படுகிறது. இவற்றை சரி செய்ய கண்ணாடிகளை மருத்துவர்கள் பரிந்துரைத்தாலும் சிலருக்கு அதனால் கண் சோர்வு, தலைவலி உள்ளிட்டவை ஏற்படுகிறது. இன்னும் சிலரோ கண்ணாடி அணிவதை அசௌகரியமாக உணர்கின்றனர். இதையெல்லாம் தவிர்க்கும் விதத்தில் இந்த கான்டூரா லேசிக் டெக்னாலஜி அமையும். ஏற்கனவே கிட்ட பார்வை மற்றும் தூர பார்வை குறைபாடுகளை லேசிக் அறுவை சிகிச்சை மூலம் சரி செய்து கொள்வதன் மூலம் கண்ணாடி அணிவதை தவிர்க்கலாம். இருந்தாலும் மருத்துவமனையில் தொழில்நுட்பம் வளர வளர மக்களுக்கு சிகிச்சை அளிப்பதிலும் எளிமையும் புதுமையையும் புகுத்த முடியும். அந்த வகையில் கான்டூரா லேசிக் டெக்னாலஜி என்பது பல சிறப்பம்சங்களை கொண்டது. உதாரணமாக, இந்த கான்டூரா லேசிக் டெக்னாலஜி மூலம் அறுவை சிகிச்சைகள் துல்லியமாக மேற்கொள்ள முடியும். பார்வை திறனை மேம்படுத்த முடியும். பக்க விளைவுகளை குறைக்க முடியும். இரவு நேரத்தில் ஏற்படும் கண் கூச்சத்தை குறைத்து பார்வை திறனை மேம்படுத்த முடியும். உதாரணமாக, கண் கருவிழியில் உள்ள சுமார் இருபத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட புள்ளிகளை உன்னிப்பாக இந்த கான்டூரா லேசிக் வரைபடமாக்குகிறது. கார்னியாவின் விரிவான வரைபடத்தை உருவாக்குவதன் மூலம் கான்டூரா மிகவும் நுட்பமான குறைபாடுகளை கூட கண்டறிந்து முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு துல்லியமான பார்வையை சரி செய்ய முடியும். இந்த தொழில்நுட்பம் சிக்கலான பார்வை பிரச்சினை உள்ளவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட புள்ளிகளை ஸ்கேன் செய்து ஆய்வு செய்வதன் மூலம் குறைபாடுகள் மிக நேர்த்தியாக சரி செய்யப்பட முடியும். குறிப்பாக கண்ணில் சிலருக்கு சில முறையற்ற பிறழ்வுகள் கண் கருவிழியில் இருக்கும்.
அவற்றை இந்த கான்டூரா டெக்னாலஜி மூலம் தெளிவாக கண்டுகொள்ள முடியும். இதன் மூலம் கருவிழியின் ஒழுங்கற்ற தன்மையை சரி செய்ய முடியும். கான்டூரா அறுவை சிகிச்சை செய்வதன் மூலம் கண் பார்வை திறனை அதிகப்படுத்த முடியும். வழக்கமான கிட்ட பார்வை, தூர பார்வை உள்ளிட்ட பார்வை குறைபாடுகளுக்கு என்னதான் கான்டாக்ட் லென்ஸ் அல்லது கண்ணாடிகள் அணிந்து கொண்டாலும் அவற்றை விட மேம்பட்ட பார்வை திறனை இந்த கான்டூரா லேசிக் அறுவை சிகிச்சை செய்வதன் மூலம் பெற முடியும். இதன் மூலம் இனி வாழ்நாளில் கண்ணாடியை அணிய வேண்டிய அவசியம் இருக்காது என தெரிவித்தனர்.
இன்னைக்கு நம்ம திருச்சியிலேயே ஃபர்ஸ்ட்டாக கான்டூரா லாசிக் அப்படின்ற ஒரு மெஷின் லான்ச் பண்ணுறோம். லாசிக் ட்ரீட்மெண்ட் லான்ச் பண்ணுறோம். ஸோ இந்த கான்டூரா லாசிக் என்னென்னா மிக துல்லியமான பார்வை கிடைக்கும். யாருக்கு இது பண்ணுறோன்னா, யாரெல்லாம் கண்ணாடி போட்டிருக்காங்களோ இந்த லாசிக் ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் கண்ணாடி போட தேவையில்லை. So normal vision six six கிடைக்கும். அதை தாண்டி மிக துல்லியமாக கிடைக்கிறது தான் இந்த கான்டூரா லாசிக். நம்ம திருச்சியில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு லான்ச் லாசிக்கை லான்ச் பண்ணது ஜோசப் கண் மருத்துவமனை தான். இதோட அப்டேட்டட் வேர்ஷன் தான் இந்த கான்டூரா லாசிக். ஸோ இது பண்ணாங்கன்னா, லாசிக் பண்ணாங்கன்னா மிக துல்லியமான பார்வை கிடைக்கும். ஸோ இது அவங்க வந்து கண்ணாடி போட தேவையில்லை. ஸோ பதினெட்டு வயசுக்கு மேலே இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். ஸோ யாரெல்லாம் ஃபிட்டாக இருக்காங்களோ செக் பண்ணி ஃபிட்டு அவங்களுக்கு அந்த ஸ்கேனில் ஃபிட்டுன்னு வந்துச்சுன்னா they can go for the LASIK treatment. So இதை ஃபஸ்ட் டைம் நாங்கள் லான்ச் பண்ணுறதுல ரொம்ப பெரு பெருமைப்படுறோம்.
இது எத்தனை ஏஜுக்குள்ளே மேடம் கண்ணாடி வாங்கணும்?
இது பதினெட்டு வயசுக்கு மேலே யாருக்கு வேணால் பண்ணலாம். ஸோ கண்ணாடின்றது உபகரணம் தான். ஆக்சுவலி எவ்ரிடே காலைல ஏஞ்சி கண்ணாடியை தேடி நம்ம போடணும். அந்த ஒரு பிரச்சனைக்காக வந்தது தான் இந்த லாசிக். அதையுமே ஃபஸ்ட் டைம் நம்ம தான் திருச்சியில் கொண்டு வந்தோம். இத்தனை வருஷம் லாசிக் பண்ணிட்டு இருந்தோம். பட் அது லாசிக் லாசிக்கில் நார்மல் விஷன் சிக்ஸ் சிக்ஸ் கிடைக்கும். அதை தாண்டி மிக துல்லியமாக கிடைக்கிறதா இந்த கான்டூரா லாசிக். இதோட இதோட கரெக்ஷன் வந்து உள்ள வரைக்கும் நம்ம கருவிழியை தாண்டி உள்ள வரைக்கும் நமக்கு கரெக்ஷன் போகுது. ஸோ மிக துல்லியமான பார்வை கிடைக்கும் அப்படின்றது தான்.
இது வந்து இது வந்து ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரியா மேடம், இல்லை எப்படி?
இது ஒரு ட்ரீட்மெண்ட். நம்ம கருவிழியில் ஒளிக்கதிர் மூலியமாக கண்ணை வந்து சரி செய்கிறோம். அந்த பிரதிபலிப்பு கோளாறு ப்ராப்ளம் இருக்கிறவங்க கருவிழியை கரெக்ட் பண்ணுவோம். ஸோ இது வந்து three hundred and sixty degrees எல்லாமே எல்லாமே வந்து கரெக்ட் பண்ணி ஸோ that நம்மளால் நல்லா பார்க்க முடியுது.
இது எவ்வளோ நேரம் மேடம் ஆகும்?
இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இந்த லாசிக் ட்ரீட்மெண்ட். வ முதல் நாள் வருவாங்க, ஸ்கேன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கண்கள் இதெல்லாம் தாங்கிக்கிற சக்தி இருக்கா, ஃபிட்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு only if they are fit for the treatment will advise for this LASIK பண்ணிவிட்டு உடனே வீட்டுக்கு போயிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு அப்சர்வேஷனில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம். So they no need to stay in the hospital for long hours.
ரெண்டு கண்ணும் சேம் டைம்
அன்றைக்கி அன்றைக்கே போயிடலாம். வந்துட்டாங்க ஃபிஃப்டீன் ரெண்டு கண்லேயும் ரெண்டு கண்ணுக்கும் ஒரே டைம் தான் ட்ரீட்மெண்ட்டு.
இல்லை, ரெண்டு கண்ணும் சேம் டைம்லேயே பண்ணிடலாம்.
ஸோ அதில் ஐ ட்ராக்கிங் மிஷின் இருக்குது, அட்வான்ஸு. ஸோ இப்படிலாம் ஆட்டினா கூட ஆட்டோமேட்டிக்காக மிஷின் ஸ்டாப் ஆகிடும். ஸோ எந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜும் கிடையாது. இதோட சைட் எஃபெக்ட்ஸும் ரொம்ப minimise compared to LASIK, SMILE எல்லாத்த விட இது வந்து ரொம்ப அட்வான்ஸ் டெக்னிக்.
த்ரீ
Thank you. இது வந்து பண்ணுறது யாருன்னா doctor Pragya Parmar, head of the cornea department. We have more than five cornea specialist in our hospital. So இதில் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன டாக்டர்ஸ் தான் நமக்கு பண்ணுறாங்க. More than twenty five years of experience இருக்கிற டாக்டர்ஸ் பண்ணுறாங்க. So this is an advance version of LASIK. Thank you.